இப்போ நம்ம வந்து வேலவன் நகர் பார்க்க போகிறோம். நம்ம வேலவன் நகர் வந்து ஈரோடு டு கரூர் ரோட்டில் கணபதி பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. ஃபுல்லாக கடைகள் எல்லாமே, வீடுகள் எல்லாம் நிறைஞ்ச ஏரியா, நல்ல பஜார் ஏரியா. இப்போ நம்ம வந்து வேலவன் நகர் நம்ம வந்து வாக்கபிளில் இருக்கோம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி 400 அடி தான் இருக்கும். கரெக்டாக நம்மளுடைய லேண்டு நம்ம 300 அடி தான் கரெக்டாக வந்து உள்ளே வந்திங்கன்னா நல்ல கேட்டடு கம்யூனிட்டி, நல்ல குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பெற்ற நல்ல ஒரு சூப்பர் வீட்டு மனை நம்மளுடைய வேலவன் நகர். நம்ம வேலவன் நகரில் ஃபுல்லாக மரங்கள், லேண்டு ஃபுல்லாகவே வந்து அழகிய மரங்கள், நல்ல ஜாதி மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க. காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய். அதே நேரத்தில் வந்து குடியிருப்பு பகுதி சுற்றி வந்து உங்களுக்கு வீடுகள், குடியிருப்புகள் எல்லாமே பெரிய பெரிய பங்களாக்கள், பெரிய பெரிய வீடுகள் நிறைஞ்ச இடம் நம்ம வேலவன் நகர். கணபதிபாளையத்தில் வேலவன் நகர் வந்து இந்த மாதிரி இடம் வந்து மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்குதுன்னா ஒரு பெரிய விஷயங்க. அதே நேரத்தில் வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனை நம்ம வேலவன் நகர். சுற்றியே பாருங்கள், காம்பவுண்டு வாலை சுற்றி நிறைய பெரிய பங்களாக்கள், அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய வீடுகள் தான். கம்பெனி, ஃபேக்ட்ரி, ஸ்கூலு, காலேஜு எல்லாமே நம்மளுடைய லேண்டுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் வந்து நம்ம லேண்ட்லேருந்து மிக அருகாமையில் வந்து ATM centre, main road bus வசதி, 24 மணி நேரமும் வந்து உங்களுக்கு பஸ் வசதி உள்ள நல்ல சூப்பர் பிளேஸு. வாஸ்து முறைப்படி அமையப்பெற்ற வீட்டு மனைகள் நம்ம மனைகள் எல்லாமே வந்து மனை வாங்கும் அனைவருக்கும் தாய் பத்திரம், பட்டா, சிட்டா, EC, FMB, RC, RSR அடங்கிய லீகல் ஒப்பீனியன் புக் வந்து வழங்கப்படும். சாலையில் இருபுறமும் அழகிய மரங்கள், காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், சுற்றி குடியிருப்பு பகுதி, இப்படி எல்லாமே அமையப்பெற்ற வீட்டுமனை நம்ம வேலவன் நகர். உடனே காண்டாக்ட் பண்ணி ஒரு லேண்ட் ஒன்று வாங்குங்க.